அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ஆனால் அதில் விளக்கமாக யாருக்கும் தெரியாது. அப்ப விளக்கமாக யாருக்கும் தெரியாது அப்படின்னா எப்படின்னா, ஜோதிடம் வந்து ஒரு அருமையான பொக்கிஷம். இந்த அருமையான பொக்கிஷத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். அருமையான பொக்கிஷத்தை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியும். அப்ப ஜோதிட சாஸ்திரத்துல சரளக்கணம், ஸ்தரலக்கணம், உபயலக்கணம்னு மூணு பகுதியா பிரிச்சுட்டாங்க. மூணு பகுதியா பிரிச்சுட்டாங்க. அப்ப மூணு பகுதியா பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது சரளக்கணம், சரளக்கணம் அப்படின்னா என்ன? சரளக்கணத்திற்கு பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி. இந்த பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்றாங்க, எல்லாரும் லாபஸ்தானம் தான் பாதகாதிபதி, லாபஸ்தானம் தானே பாதகாதிபதி. அப்ப சரளக்கணத்தில் யார் பிறந்தாலும் பாதகம் என்பது பதினோராம் இடம்தான். பாதகம் என்பது பதினோராம் இடம்தான். அந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் யாரு? ஜோதிட சாஸ்திரத்தில் இப்ப நம்ம பேசி பேசிக்கொண்டிருக்கிற அமைப்பு வந்து என்ன சொன்னான்னா, சரம் என்று சொல்லக்கூடிய மேசம், கடகம், துலாமு, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மகரம். இப்ப இவர்களுடைய பாதிப்பு எங்க இருக்கும்? இவர்களுடைய பாதிப்பு எங்க இருக்கும்? இவர்களுடைய பாதிப்பு வந்து என்ன சொல்றான்னா, சனி எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல தான் இருக்கும். காலபுருஷனுடைய பதினொன்னு குடையவன் தான் பாதகாதிபதி. காலபுருஷனுடைய பதினொன்னு குடையவன் தான் பாதகாதிபதி. அந்த பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய இந்த சரளக்கணத்துக்கு எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல பாதிப்பு இருக்கும்.
பொதுவாக எல்லாரும் பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப மேசத்துக்கு பதினொன்னு குடையவன் யாரு? சனீஸ்வர பகவான் தான் பாதகாதிபதி. துலாத்துக்கு கடகத்திற்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது பதினொன்னு கூடிய பாதகாதி, அந்த பதினொன்னு கூடிய காத பாதகாதிபதி வந்து என்ன சொல்லணும்? யார்? ஆயுள். கடகத்துல பிறந்தாச்சுன்னா ஆயுளை வந்து தக்க வைத்துக் கொள்ளணும். ஏன்னா எட்டாம் இடமாக காலபுருஷனுடைய பதினொன்னு கூடியவன் வந்துடுறோம். அதே சமயத்துல துலாலக்கணத்துல போய் பிறந்தாச்சா புத்திரர்கள் பூர்வீகம், புத்திரர்களும் பூர்வீகம் பாதிக்கப்படும் பாதிக்கப்படும். சரி, மகர லக்கணத்துல போய் சரலக்கணமா பிறந்தாச்சு, சனி என்ன வர்றாரு? தன குடும்பஸ்தானாதிபதி. இவங்க எங்க பாதிக்கப்படுறாங்கிற வந்து நீங்கள் வந்து கரெக்டா வந்து நல்லா பார்த்துக்கிடுங்க. நல்லா வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா குழப்பமா இருக்கும். இது ஒரு ஆராய்ச்சி பண்ணி எல்லாரும் ஒரே அடியா சொல்லிட்டு போயிடறாங்க. சரலக்கணத்திற்கு பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, உபயலக்கணத்திற்கு ஏழு குடையவன் பாதகாதிபதி, ஸ்தரலக்கணத்துக்கு ஒன்பது குடையவன் பாதகாதிபதி. அப்ப எந்த ஒரு மனிதனும் மேச லக்கணத்துல போய் பிறந்துட்டான்னா அவனுடைய பாதிப்பு பதினோராம் இடம்தான். பதினோராம் இடத்து சனி வந்து எந்த பதினோராம் இடத்து சனி வந்து பதினோராம் இடமாவே வந்துடுறாரு. அவர் எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ, அவர் எந்த இடத்துல உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த இடம் பாதிக்கும், அந்த இடம் பாதிக்கும். சரி, அவர் பார்வைகள் என்று சொல்லக்கூடியது மூணு இடம். மூணாவது பார்வையா, ஏழாவது பார்வையா, பத்தாவது. இதை நல்லா அப்படியே செக் பண்ணி பாருங்க. யாரும் குழம்பெல்லாம் வேண்டாம், படிங்க. படிச்சு பார்த்துட்டு என்ன சொல்றான்னா புரிஞ்சா பாருங்க, இல்லைன்னா அப்படியே கடந்து போயிட்டே இருக்கு. ஏன்னா இது ஒரு ஆய்வு, இது ஒரு ஆய்வு. மேசலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி, ஓகே. அந்த பதினொன்னு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் கும்பம். கும்பத்துக்குண்டான சனி இந்த மேசலக்கணத்திற்கு எந்த இடத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ, எந்த இடத்தை பார்க்கிறானோ, அப்ப நின்ற இடம், பார்த்த இடம், அப்ப நாலு இடங்கள் இதில் பாதிப்பு இருக்கும். இவ்வளவுதான். இதை செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்றேன்னா வந்து நாம் யாரை வந்து என்ன சொல்றோம்னா இந்த பாதகங்கள் வந்து தீர்வதற்கு என்ன செய்யணும்? இந்த பாதகங்கள் தீர்வதற்கு ஒரே ஒரு வழிதான். சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து தானம் பண்ணுங்கள். யாரு சனி ஒரு ஒரு இடத்துல ஒருத்தருக்கு ஒரு இடத்துல தான் நிற்பாரா அப்படிங்கிற சனி நின்ற இடத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்கள். அந்த பாதகம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த சனி நின்ற இடத்திற்குண்டான அந்த உணவை, அந்த அந்த நட்சத்திரத்திற்குண்டான உணவை தயவு செய்து நீங்க சாப்பிடாதீங்க. அதை வந்து நீங்கள் வந்து என்ன செய்யணும், தானம். இதை முதல்ல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரேட்டிபிகேஷன் உண்டு. மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சனி நின்ற பதினொன்று குடையவன் பாதகாதிபதி சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுங்கள். ஏன்னா பாதகாதிபதி அவர்தான். அப்ப லாபஸ்தானாதிபதி என்பது என்ன சொல்றான்னா வந்து ஒரு லாபம் என்பது என்ன சொல்றான்னா ஒரு சேமிப்பு இல்லாத ஒரு தன்மை, சேமிப்பு இல்லாத ஒரு தன்மை, பணத்துக்கு போராடுதல் அப்படிங்கிறதான அர்த்தம். அப்ப மேச லக்கணத்துல போய் பிறந்தவர்கள் சனி நின்ற இடத்திற்கு சனி உங்களுக்கு பாதகம் என்ன சொல்றான்னா உபய கலத்திரத்தாலும் வரும். உபய கலத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒன்றாலும் வரும். அந்த உபய கலத்திரம் என்று சொல்லக்கூடியது ஆணாக இருந்தால் மனைவிற்கு இன்னொரு நட்பு, பெண்ணாக இருந்தால் எல்லாருக்கும் ஜோதிடத்துல ஒண்ணுதான், கணவருக்கு இன்னொரு நட்பை அது கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் ஒரு போராட்டம் இருக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட ஆய்வு. யாரும் நீங்க வந்து என்ன சொல்லணும், முதல்ல வருத்தப்படாதீங்க. இப்ப புரிஞ்சிருச்சா? மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பதினொன்று குடையவன் பாதகாதிபதி சனி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ, எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ, உங்களுக்கு எந்த கட்டத்தில் நிற்கிறாரோ அந்த கட்டத்திலிருந்து மூணாம் இடம் மூணாவது பார்வையாகவும் ஏழாவது பார்வையாகவும் பதினோராவது பார்வையாகவும் பத பத்தாவது பார்வையாகவும் ஒரு இடத்த பார்ப்பார். அப்ப இது ஒரு ஜாதகத்தை நான் ஆய்வு பண்ணி எடுத்தது. என்னுடைய பத்து பன்ன பன்னெண்டு வருஷ கிளைண்ட் அவர்களுக்கு சனி ஆறில் சனி ஆறில், மேச லக்கணத்துக்கு சனி ஆறில். அப்ப சனி ஆறில் இருந்து ஆறு ஏழு எட்டு எட்டாம் பாவத்து எட்டாம் பாவத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அப்ப பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. பன்னெண்டாம் பாவத்தில் ஒரு பிரச்சனை, லக்கணத்துக்கு அது பன்னெண்டாம் இடம், ஏழாவது பார்வையை பார்க்குது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடியது லக்கணத்துக்கு மூணாம் இடம். சனி பார்க்கறது பத்தாம் பாவம். சிந்தனை, இப்போ ஒரு சிந்தனை, அடுத்த ஒரு சிந்தனை, ஒரு தெளிவில்லாத முடிவை கொடுத்து கொண்டே இருக்கிறது. இன்று வரை இதை ரிசர்ச் பண்ணி தான் இதை வந்து நம்ம போடுறோம். அப்ப ரொம்ப சிம்பிள். இதற்கு தேர்வு மேசலக்கணத்தில் போய் சரலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய உபயகலத்திரம் உங்களுக்கு ஆகாது. முடிஞ்சு வச்சு ஆகாது, ஆகாது. நீங்க அப்படி போய் மாட்டிக்கிட்டீங்கன்னா அது காலம் பூரா வந்து உங்களை விட்டு விலகாது, உங்களுக்கு பிரச்சனைக்குரிய. இது ஜென்ரல் ப்ரிடிக்ஷன். தேர்வு வேணும், நிம்மதி வேணும் அப்படின்னா சனி எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த அந்த ந நட்சத்திரத்திற்குண்டான உணவுகளை ரெகுலரா தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. ஓகேவா? மேச லக்கணத்துக்கு சரலக்கணம் சொல்லியாச்சு. அதுக்கடுத்து கடக லக்கணம். கடக லக்கணத்திற்கு பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி. பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த காலபுருஷனுடைய பதினொன்னு குடையவன் யாரு? கும்பம். கடகலக்கணத்திற்கு எட்டு. இவர் ஆயிலை வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். எட்டாம் இடம் என்பது ஆயுள். அந்த ஆயுளை இவர் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆக்சிடென்ட் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதே ஒரு ஜாதகம் எனக்கு வந்து என்ன பத்து வருஷம் பழக்கம், கடகலக்கணம், இறந்துட்டார். இடையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து வாகனத்தில் ஆக்சிடென்ட் ஆகி கால் வந்து ரெண்டு தடவை முறிஞ்சிருச்சு. அப்ப அந்த அவருக்கு சனி நின்ற இடம் அவருடைய லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் என்று சொல்லி வரும்போது கடக லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்குது. மூணாவது பார்வை இருக்கும், பன்னெண்டு ஒன்று ரெண்டு. ரெண்டாம் இடத்து எப்ப பார்த்தாலும் தன குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, பணப்பற்றாக்குறை அப்படிம்பார். எப்ப பார்த்தாலும் காசு நிற்காது. அதற்கடுத்து கரெக்டா ஏழாவது பார்வையாக எங்க வைப்பார்? தனுசை பார்ப்பார். அப்ப கடக லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆறாம் இடம் என்பது யாரு? தனுசு. அப்ப கடன், கடன், ஏகப்பட்ட கடன் வாங்கினா கொடுக்க முடியுது, கடன் பிரச்சனை. அவர்கிட்ட கொடுத்து நிறைய ஏமாந்தவங்க இருக்காங்க. சரி, அதற்கடுத்து பத்தாம் இடம், பத்தாவது பார்வையை எங்க பார்க்கிறார்? அவருடைய லக்கணத்திற்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை வந்து பத்தாவது பார்க்கிறார். தகப்பனாரை இருபது வயதில் இழந்து விட்டார். கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்குது, நான் பேசுறேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பிடிமானம் கிடைச்சா இதை வச்சுக்கணுங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? இதே தான் ஒவ்வொருத்தருக்கும் சனி ஒரு இடத்துல மட்டும் இருக்க போறது கிடையாது. பிறந்த காலத்திற்கு தக்கன வேறு இடம். அப்ப அந்த சனி நின்ற இடத்திற்குண்டான சனி நின்ற நின்ற இடத்திற்குண்டான உணவை நீங்கள் தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அப்ப கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளுடன் இருப்பதற்கு மட்டும் கடவுளிடம் வேண்ட வேண்டும். அதுவும் சனியிடம் தான் வேண்டு வேண்ட வேண்டும், வேற யார்கிட்டையும் வேண்ட வேண்ட முடியாது. அதே சமயத்தில் உங்களுடைய சனி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுங்கள். ஒரு நாளில் வந்து அதன் ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு வந்து கண்டிப்பா வரும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி. இந்த பதினொன்னு குடைய பாதகாதிபதி என்று சொல்லக்கூடியவன் பூர்வீகம், புத்திரன், புத்திரிகள். அப்ப அஞ்சாம் இடம் பாதிக்கும். அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகம். அப்ப கடக துலா லக்கணத்தில் போய் பிறந்தவன் திருமணம் ஆகின்ற வரை பூர்வீகத்தில் இருக்கலாம். திருமணத்திற்கு பிறகு பூர்வீகத்தை காலி பண்ணிட்டு வந்துட்டான்னா பிள்ளைகள் பாதிக்கப்படாது. ஓகேவா? சரி, சனி நின்ற இடம். அப்ப சனி நின்ற இடம் என்று சொல்லி வரும்போது சனி அஞ்சாம் இடத்துல நிக்கணும் வைங்க. அஞ்சாம் இடத்தில் நின்று என்ன சொல்றான்னா வந்து ஏழாம் இடத்தை பார்க்கும். மூணாவது பார் ஏழாம் இடத்தை பார்க்குமா? கல்யாணம் பண்ண இடத்துல இருந்து பத்து பைசா இவருக்கு பிரயோஜனம் இருக்காது. சரி, ஏழாவது பார்வை எங்க பார்க்கும்? சிம்மத்தை பார்க்கும், கும்பத்திலிருந்து. அப்ப அந்த இவருடைய லக்கணத்துக்கு பதினொன்னு கூடையவர் மூத்த சகோதரி சகோதரியையும் சகோதரியை காலி பண்ணிருச்சு. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பத்தாவது பார்வையா சனி பார்க்கிறது. நித்தமும் காசுக்கு ஒரு போராட்டம், காசுக்கு ஒரு போராட்டம். ஆனால் இதுவும் ஒரு உதாரண ஜாதகம் தான். அப்ப துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயம்தான் உங்களுக்கு பெரிய பிரச்சனைக்குரியது. குலதெய்வம் அஞ்சாம் இடம் என்பது என்ன சொன்னா குலதெய்வம் இல்லையா? குலதெய்வத்திற்கு எப்படி இருந்தாலும் கப்பம் கட்டிக்கிட்டே இருக்கணும்.
சனி பார்க்கின்ற இடம் ரொம்ப கவனமா டீல் பண்ணணும். ஏழாம் இடத்தை பார்க்கறது, அதனால் ஒரு பெரிய துன்பத்தை என்னைக்கு இருந்தாலும் அனுபவிச்சாகணும். பதினோராம் இடம், வழக்கத்துக்கு உண்டான பதினோராம் இடத்தை ஏழாவது வரை பார்க்கிறாரு. சகோதரி, மூத்த சகோதரியை வந்து காலி பண்ணிருச்சு. இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா, இவர் பேரில் பத்து பைசா சேமிப்பு கிடையாது, இருந்தா அழிச்சிரும். ரெண்டாவது பார்வையா எங்க பார்க்காரு? பத்தாவது பார்வையா வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்தை பார்க்கிறாரு. என்ன நடக்கும்? நித்தமும் பொருளாதாரம் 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 பொருளாதாரத்திற்குண்டான ஒரு மைனஸை பண்ணிட்டே இருக்கும். இது நான் கண்ட உண்மை. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சனி எந்த நட்சத்திரத்தில் இருக்கு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அதுக்கடுத்து மகர லக்கணம். மகர லக்கணத்திற்கு தன குடும்பஸ்தானாதிபதி தான் பாதிக்கும். ஏன்னா சனி வந்து என்ன சொன்னான்னா வந்து மகர லக்கணம் வந்துட்டாரு. காலபுருஷனுடைய பதினொன்னு கூடையவன் யார்? இவருக்கு ரெண்டாம் இடம் வந்துச்சு. மகர லக்கணத்துல போய் பிறந்தவங்களை பாருங்க, தன குடும்பத்தால் குடும்பத்தால் பெரிய பாதிப்பை அடைவார்கள். இவருக்கு சனி எங்க நிக்கிறதுன்னு பார்க்கணும். சனி எங்க நிக்குது, சனி எங்க நிக்குதுன்னு பார்த்து வந்து என்ன சொன்னா, அவர் பார்க்கின்ற மூணாவது பார்வையும் ஏழாவது பார்வையும் பத்தாவது பார்வையும் அந்த இடங்கள் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். இதற்கு ரேட்டிபிகேஷன் என்பது மகர லக்கணத்தில் போய் பிறந்து உங்களுக்கு உண்டான உங்களுடைய லக்கணாதிபதியும் ரெண்டு குடையவரும் ஆகிய சனி எங்க நிற்கிறாருன்னு பாருங்க. பார்த்து வந்து என்ன செய்யுங்க, கண்டிப்பாக அவர் நின்ற நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை தானம் பண்ணுங்க. அதற்குண்டான அதிதேவதையை வந்து என்ன சொன்னா வழிபாடு பண்ணுங்க. இதுவே வாழ்க்கையில் சிறந்த ரெமெடி, பரிகாரம். நம்ம வந்து என்ன சொன்னா பதினொன்னு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லிட்டாங்க. பதினொன்னு குடையவன் அப்படின்னு சொல்லி வரும்போது காலபுருஷனுக்கு பதினொன்னு குடையவன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம லக்கணத்திற்கு மேசத்துக்கு பதினொன்னு குடையவன், கடகத்திற்கு எட்டு குடையவன், துலாத்துக்கு அஞ்சு குடையவன், மகரத்துக்கு ரெண்டு குடையவன். இவங்க தாங்க பாதிப்பாங்க. அந்த சனி எங்க நிற்கிறாரோ அவர் பார்க்கின்ற மூணு இடங்கள். அப்ப இப்ப ஒட்டு மொத்தத்துக்கு தெரிந்து கொள்ளுங்கள், ஒருவன் எந்த சரலக்கணத்தில் நாலு சரலக்கணத்தில் போய் பிறந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் வந்து சனிதான் பிரச்சனை.
அப்படிங்கிறது இப்ப தெரிஞ்சு போச்சா? சனிதான் பிரச்சனை. உண்மையாகவே அதுதான் என்னுடைய கண்ணுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு தெரியுது. ஆமா, நான் வந்து இருபத்தஞ்சு வருஷ ஆராய்ச்சியில எனக்குன்னு சில கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் கடைசியில வந்து ஜெயிச்சிடலாம். ஆனால் இத்தனை போராட்டம் பாடா, இத்தனை வருஷம் என்னடா அப்படிங்கிற ஒரு வருத்தம் உண்டு. ஆனா வந்து பேசும்போது அதுக்காக வந்து அழுதுகிட்டேவே பேச முடியும். அதுக்குண்டான ஒரு சோர்சஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம். சரி, இந்த தொழில் இப்படித்தான் அப்படின்னு பண்ணி வச்சிருப்போம். உண்மையாகவே எனக்கு தெரிஞ்ச என்னுடைய மண்டைக்கு எட்டுனது இதுதான். அப்ப சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எந்த கட்டங்கள் பாதிக்கப்படுகிறது என்ற ரகசியம் என்ற ரகசியம் தெரிந்து கொள்ளுங்கள். சரளக்கணத்தில் போய் சரளக்கணம் மேசத்தில் போய் பிறந்தால் பதினோராம் வீடு, கடகத்தில் போய் பிறந்தால் எட்டாம் வீடு, துலாத்தில் போய் பிறந்தால் அஞ்சாம் வீடு, மகரத்தில் போய் பிறந்தால் என்ன சொன்னான்னா ரெண்டாம் வீடு. காலபுருஷனுடைய அவங்களுக்கு ரெண்டாம் வீடு பாதிக்கும். சனி எங்க இருக்காரோ அந்த இடத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து நின்ற இடம் பார்த்த இடம் இத்தனையும் பாதிக்கும். இதற்கு பரிகாரம் சொல்லியாச்சு. பரிகாரம் என்பது சனிதான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியவர், எனக்கும் சனிதான் பிரச்சனைக்குரியவர், சனிதான் பிரச்சனைக்குரியவர். ஏன்னா என்னுடைய தகப்பனார் இருபத்தி ரெண்டு வயதில் மரணம், என்னுடைய தமக்கை முப்பத்தி ஒன்பது வயதில் மரணம். இதை நான் இளமையில பட்டதுனாலதான் ஜோதிடத்தை வந்து ஏற்கனவே படிக்கணும்னு ஆர்வம் இருந்தது. எங்க அக்கா இறந்த பிறகுதான் நான் ஜோதிடம் படிக்க ஆரம்பிச்சேன். தொண்ணூத்தி எட்டுல இறந்தாங்க. தொண்ணூத்தி எட்டுல அவங்களெல்லாம் தூக்கி எடுத்து போட்டுட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சது. இன்னைக்கு நீங்க வருஷத்தை பார்த்துக்கிடுங்க. அன்னையில இருந்து வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த ஜோதிடத்தை வந்து நான் உயிர் மூச்சா நான் படிச்சு நல்லா நீட் பண்ணி இதனால் பெரிய வளர்ச்சியெல்லாம் பெற்றுட்டேன். அதெல்லாம் நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த போராட்டத்திற்கு வந்து என்ன சொல்றான்னு இன்னைக்கு கூட கொஞ்ச நேரம் சிந்தனை பண்ணேன், என்ன ஏன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. இன்று கிடைச்ச ஒரு ஞானம், எனக்கு கடவுள் இந்த ஞானத்தை கொடுத்தார். நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள். சரளக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இதான் பாதிப்பார். இதனால என்னுடைய நண்பர் ஒருத்தர் இறந்து போயிட்டார். என்னுடைய என்னுடைய பத்து வருஷ கிளைண்ட் இன்னைக்கு வரைக்கும் என்ன சொல்றான்னா அவங்க ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கு ரிலீஃப் கொடுக்க முடியல. துலா லக்கணத்துல வந்து நான் பிறந்திருக்கிறேன், நான் பூர்வீகத்துல வந்து இல்லை. பூர்வீகத்துல வந்து ஒரு இடம் கிடக்குது, அதை வந்து என்ன சொன்னாலும் அதுக்கு அதுக்கு பத்திரமே இல்லை, அதை விற்கவே முடியாது. பத்திரமே இல்லைன்னா எப்படி விற்க முடியும்? இல்லை. அந்த பூர்வீகத்திற்கு வந்து மாதத்தில் ஒரு நாள் கூட போவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அது உருவாக்க மாட்டேங்குது. அங்க எல்லா வசதியும் இருக்குது. போய் ஒரு ரெண்டு நாள் நாள் அங்க வந்து அந்த என்ன சொன்ன நம்ம பிறந்த ஊரு, அந்த ஊர்ல விளையாண்டு உட்கார்ந்து இருந்த ஊரை வந்து நான் பார்த்து முடியல. ஒரு ஒரு சின்ன மனஸ்தாபத்தில் வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு போய் ஒரு மூணு நாள் தங்கியிருந்தேன். மாடியில் நான் என்ன நடக்கும்போது என்ன சொன்னேன்னா, ஒரு சின்ன சிரட்டை துண்டு வந்துச்சு, காலில் குத்திருச்சு. மாடியில் வருங்கால நம்ம வீட்டு மாடி தான் நடந்து சிரட்டை துண்டு காலில் குத்திருச்சு. அது இன்று வரை வந்து என்ன சொன்னான்னா எனக்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கு. மேக்சிமம் என்ன சொன்னான்னா இன்னும் ஒரு இருபது நாளையில வந்து அது சரியாயிரும். இது இப்ப நடந்த விஷயங்கள் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. குலதெய்வத்திற்கு நான் இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா அந்த ஐயா ஐயாட்ட வாங்கிட்டே இருக்காரு. நாளைக்கு கடைசி வெள்ளி அவருக்கு உண்டான அந்த பங்கை நான் கொடுத்தான். எத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்கேன்? இருபத்தைந்து ஆண்டுகளாக வந்து என்ன சார் எனக்கு தெரிஞ்சதுலேருந்து என் பையன் பிறக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து கொடுத்துட்டே இருக்கேன். ஏன்ட்ட உரிமையோட கேட்பாங்க, சார் இன்னைக்கு மாதம் மாதம் இது சிவராத்திரி சார், அன்னதானத்துக்கு ஏதாவது பண்ணிருங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் எழுதிட்டு தான் வரேன். வரியவும் கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய் எழுதிட்டு வருவேன். அந்த ஐயா கொடுத்துட்றாரு, செஞ்சுட்டு வரேன். இதெல்லாம் பெருமை அப்படின்னு நினைக்காதீங்க. படுற கஷ்டம் படுற கஷ்டம். அதனால வந்து என்ன சொல்றேன்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆராய்ச்சி. படிச்சு பாருங்க, பிடிச்சா பாருங்க, பிடிக்கலைன்னா வந்து என்ன சொல்றேன்னா விலகி போயிட்டே இருக்கேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.